சூர்யாவால் நிறுவப்பட்ட அகரம் அறக்கட்டளை கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. பலரின் வாழ்க்கையையும் சமூக அந்தஸ்தையும் மாற்றியுள்ளது. ஆகஸ்ட் மூன்று அன்று சென்னையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பிரம்மாண்டமான விழா நடைபெற்றது. விதை திட்டத்தின் தாக்கத்தை எடுத்துரைத்த சூர்யா நன்கொடையாளர்களின் பங்களிப்பை பாராட்டினார். கல்வி என்பது ஒருபோதும் குறையாத பரிசு. சில மாணவர்கள் தாங்கள் பெற்றதை விட அதிகமாக மற்றவர்களுக்கு உதவி செய்வதை பெருமையுடன் சுட்டிக்காட்டினார். நிகழ்வில் பங்கேற்ற இயக்குனர் வெற்றிமாறன், அகரம் இல்லை என்றால் இங்கே பேசும் மாணவர்களின் நிலைமை என்னவாக இருக்கும்? ஒரு மனிதனின் தனித்துவம் அவன் தனது நேரம், பணம், ஆற்றல் எல்லாவற்றையும் தாண்டி தன் பங்களிப்பை கொடுக்க விரும்புகிறானா என்பதை பொறுத்துதான் தீர்மானிக்கப்படுகிறது என்று சூர்யாவை பாராட்டினார். பதினைந்து வருடங்களாக ஒரு தொழிலை தொடங்க முடிவு செய்திருக்கக்கூடிய சூர்யா கல்வி கற்பிக்கும் பாதையை தேர்ந்தெடுத்தது அவரது மனிதாபிமானத்தை காட்டுகிறது என கூறினார். மேடையில் சூர்யாவை பற்றி பேசிய கமல், நான் ரசிகர் மன்றத்தை ஒரு தொண்டு நிறுவனமாக மாற்ற சொன்னேன். சூர்யா இதை ஒரு கல்வி சமூக செயலாக மாற்றியுள்ளார் என்று கூறினார். இரண்டாயிரத்தி பத்தில் அமெரிக்காவுக்கு சென்ற போது விமான நிலையத்தில் தன்னை அணுகிய ஒரு மாணவர் யோகியின் கதையை சூர்யா பகிர்ந்து கொண்டார். நான் ஏர்போர்ட் போய் கொண்டிருந்த போது என்னை பார்த்த ஒருவர், என் பெயர் யோகி, நான் அகரத்தின் மாணவன், இப்பொழுது லிமோசினில் சென்று கொண்டிருக்கிறேன் என்றார். படத்தின் வெற்றியை விட இதுதான் உண்மையான வெற்றி என்று நிகழ்வில் சூர்யா உணர்ச்சி வசப்பட்டு கூறினார்.